தாய்மாளை தாய்மா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேர்தல் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நாம் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றோம் என்பதை தீர்மானிப்பதற்காக அன்பு சகோதர சகோதரிகள் நாம் எல்லாம் ஒன்றாக இணைத்து ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் என்பது அரசியல்வாதிகளுக்கு நாம் வைக்கக்கூடிய பரிசு அவங்க எப்படி வேலை செஞ்சாங்க நாட்டு மக்களுக்கு அவர்களால் என்ன பயன் இருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாராவது மிட்ட எக்ஸாம் இன்னைக்கு வச்சுக்கலாம் நம்ம குழந்தைங்க எல்லாம் எக்ஸாம் வெளியிட்டு இருக்காங்க திமுக ஆட்சி வந்து முப்பத்தி மூன்று மாத காலம் ஆகிறது பாதி ஆட்சியை இன்னைக்கு திமுக நீங்க எக்ஸாம் வச்சீங்கன்னா நெகட்டிவ் மார்க் தாங்க போடணும் யூரோப்பியில நெகட்டிவ் மார்க் ஆனால் இன்று பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார்பாக நாம் எல்லாம் தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றோம் வேலை செய்திருக்கின்றோம் பத்து ஆண்டுகளாக அடிப்படை பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்திருக்கின்றோம் எல்லா தரப்பு மக்களுக்கும் கூட நியாயத்தை கொடுத்திருக்கின்றோம் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து இந்த பாரத நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் எந்த பாட்டல் கருத்து இல்லீங்கயா அதனால் நானும் கூட வைக்கக்கூடிய அன்பார்ந்த வேண்டுகோள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை பிரதமருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஊதியமாக நீங்கள் இந்த தேர்தலை பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பத்தாண்டு காலமாக நமக்காக பணியாற்றிய வேலை செய்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்த பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அந்த ஊதியம் என்பது உங்களுடைய வாக்கு செய்ய சாதாரண வாக்கு இல்லை ஒரு ஜனநாயகத்தில் நீங்கள் முடிவு செய்கின்றீர்கள் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று இன்னைக்கு நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய தெரிந்திருக்கும் தேர்தல் மட்டும்தான் ஓட்டு போடுவதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்பதை தெரிஞ்சதா மோடி அவர்கள் தான் வரப்போறார் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரப்போகுதா என்பதை முழுமையாக தெரிவிக்கின்றோம் என்னை கோயம்புத்தூர் போன்ற ஒரு மாநகரம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் மிக மிக முக்கியமான மாநகரம் கொச்சைப்பட்சமாக இந்த ஆட்சியாளர்களுடைய அலட்சியத்தால் கோயம்புத்தூர் தன்னுடைய ஆட்சியாளர்கள் மாநிலத்தில் தொடர்ந்து ஆட்சி நடக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அடக்கிய அதை சரி செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு தான் மோடி அவர்கள் மேலே நானூறு எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது கோயம்புத்தூர் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலை ஆய்வு அளித்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக் அதே நேரத்தில் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டம் கூட போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட நாடு அடுத்த கட்டம் செல்வதற்கான வாக்கு என்பதை மறந்து வராது ஐயா இந்த மாதிரி எத்தனையோ வண்டியில வரலாம் எத்தனையோ கட்சிகள் பிரச்சாரம் பண்ணலாம் ஆனா இந்த ஒரு வண்டி மட்டும்தான் ஐயா செஞ்சு போட வண்டி ஒரு வண்டி மட்டும்தான் செஞ்சு போறோம் மிக்க வண்டிகள் எங்க போய் மோசிட்டு இருக்கிறான் அதனால் சகோதர சகோதரர்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் டெல்லியிலே யார் ஆட்சி அமைக்க போகின்றார்கள் பிரகோபதி யார் என்பதற்கான கேள்வி அதனால் ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் கோயம்புத்தூர்ல இருந்து தயாராக உங்களுக்காக நிகழ்ச்சி இருக்கிறது ஏப்ரல் பத்த இந்த வண்டியை நீங்க தாக்கிறது அனுப்பட்டையா அது உங்களுடைய தங்கம் இருக்கு அதனால் இங்க ஒன்றை எல்லா பெரியவர்கள் தாய்மார்கள் அன்பு சொந்தங்கள் சகோதர சகோதரர்களுக்கு தீயப்படி உங்களுடைய ஆதரவு தாமரைக்கு வேண்டும் பாரத பிரதமருக்கு வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வேண்டுகோள் விடுத்து என்னுடைய உறவை முடித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் நம்மோடு மிகக்கூடிய தலைவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய நேரம் நமக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் சொல்வது புதூர்ல ஒரு டாஸ்மார்க் எடுக்கணும் அப்படி நாங்கள் சொல்வது தமிழ்நாட்டிலே டாஸ்மார்க் எடுக்கணும் அதற்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து அதற்கும் வெகு விரைவிலே வாய்ப்பு கொடுப்பீர்கள் என்கின்ற போது நம்பிக்கை கல்லுக்கடைகளை திறப்போம் டாக்மார்க்கை எடுக்கொள்வோம் என்று பாரதிய ஜனதா கட்சி சகோதரிகள் எல்லோருக்கும் கூட தெரியும் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தினுடைய இணையமைப்பாளர் மிக கடுமையாக உழைக்கக்கூடிய சகோதரி கலைவாணி அவர் நின்று கொண்டிருக்கிறார்கள் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அதேபோல நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்கள் குறிப்பாக நம்முடைய பட்டியலினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் விவேக் அவர்கள் மருத்துவபுரி மாவட்ட தலைவர் சுரேந்திரன் அவர்கள் ஊரகசிரியுடைய மாவட்ட துணைத் தலைவர் நாகேந்திரன் அவர்கள் மண்டல் தலைவர் அண்ணன் கார்த்திக் அவர்கள் மிக கடுமையாக பாடுபடக்கூடிய ஆற்றல் மிருந்த தலைவர் நம்முடைய கிளையினுடைய தலைவர் அண்ணன் அரிகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள் பகுதி செயலாளர் அண்ணன் சீதர் அவர்கள் இருக்கின்றார்கள் பாத்துறை செயலாளர் சுந்தர் அவர்கள் இருக்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் வட்டிகளை பார்த்தீங்கன்னா டெல்லி போக வேண்டும் என்று ஈடுபட்டார் அவர் வந்து வட்டிகள் இருக்கிறார்கள் அவரையும் இந்த நேரத்தில் வாழ்த்து வணங்கி எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள் கணசேகர் நாராயணசாமி அண்ணன் நாகராஜ் அவர்கள் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் பாபு சதீஷ்குமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணங்குவதை தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள் அடுத்த பதினாறு நாட்கள் நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும் எல்லா மக்களையும் சந்திக்க வேண்டும் வாக்கு சேகரிக்க வேண்டும் எல்லா வாக்கும் கூட இந்தியாவை வலிமைப்படுத்தக்கூடிய வாக்கு என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது சகோதரி ஹாஸ்பிட்டல் இருந்து வந்த மாதிரி தெரியுது கொஞ்சம் உடம்பு பார்த்துங்க சகோதரி உடம்பு பார்த்துக்கிட்டே கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கிட்டே காலத்தில் எல்லோருக்கும் மட்டும் கிடந்த வாழ்த்துக்களை வழக்கங்களை தெரிவித்து எல்லா இளைஞர்கள் தாய்மார்கள் பெரியவர்கள் மறந்துடாதீங்க ஓடு ஐயாவுக்காக போடக்கூடிய சரித்திர ஓட்டு இருபது ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்த்து சொல்வோம்